நண்பர்களே, India வுக்கும் New Zealand க்கும் இடையேயான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் சூப்பரான இந்திய அணியுடைய தொடக்கத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தொடக்க வீரர்களாக வந்து Hitman Rohit Sharma மற்றும் ஷிகர் Dhawan வழக்கம் போல் வந்து களமிறங்கி அபாரமாக வந்து விளையாண்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்பில் வந்து நூறு அடிச்சிருக்காங்க. நூறு ரன்களுக்கு இந்திய அணி வந்து ஒரு விக்கெட் கூட வந்து விழுகலை. இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோடி வந்து சூப்பரான ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. அதன் அது மட்டும் இல்லாமல் ரோஹித் அடித்த ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான விஷயங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வந்து இந்திய அணியில் வந்து பார்ட்னர்ஷிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நூறு ப்ளஸ் அந்த மாதிரி வந்து அடித்த ஜோடிகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது சச்சின் மற்றும் கங்குலி இந்த ஜோடி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு முறை வந்து அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து Rohit Sharma மற்றும் விராட் கோலி இவங்க இருக்காங்க. இவங்க வந்து பதினஞ்சு முறை வந்து அடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Rohit Sharma மற்றும் ஷிகர் Dhawan இந்த ஜோடி வந்திருக்காங்க. இந்த ஜோடி வந்து டெண்டுல்கர் மற்றும் ஷேவாக் அவங்க அடித்த சாதனையை முறியடித்து அவங்கள பின்னுக்கு தள்ளி மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து டெண்டுல்கர் மற்றும் ஷேவாக் இந்த ரெண்டு பேரும் வந்து பதிமூணு முறை வந்து நூறு ப்ளஸ் அடிச்சிருக்காங்க. அவங்கள பின்னுக்கு தள்ளி பதினாலு முறை அடித்து Rohit Sharma மற்றும் Dhawan ஜோடி பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா Rohit Sharma வந்து ஃபிஃப்டி அடிச்சிருப்பாரு. எப்படி ஃபிஃப்டி அடிச்சிருப்பாரு அப்படின்னா சிக்ஸ் அடித்து Rohit Sharma வந்து ஃபிஃப்டி அடிச்சிருப்பாரு. Rohit Sharma நாற்பத்தி அஞ்சு ரன்கள் அடிச்சிருப்பாரு அறுபத்தி ஒரு பாலுக்கு. அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அபாரமாக ஒரு சிக்ஸை பறக்க விட்டு அறுபத்தி ரெண்டு பாலில் வந்து ஐம்பத்தி ஒரு ரன் அடித்து சூப்பராக ஃபிஃப்டி போட்டிருப்பாரு. ஃபிஃப்டி போட்டப்போ Rohit Sharma நாலு ஃபோர் அடிச்சிருப்பாரு, ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அந்த சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டீமோட ஸ்கோரும் நூறு வந்திருக்கும். டீமோட ஸ்கோர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி நாலு இருந்திருக்கும். அந்த சமயத்தில் சிக்ஸ் அடிச்சது மூலமாக டீமோட ஸ்கோர் வந்து நூறு வந்திருக்கும். ஸோ ரோஹித் ஃபிஃப்டி போட்டிருக்காரு, டீம் ஸ்கோர் நூறு போட்டிருப்பாங்க, பார்ட்னர்ஷிப்பில் ஹண்ட்ரட் போட்டிருப்பாங்க. சேம் டைம் வந்து சிக்ஸ் அடிச்சு வர Rohit Sharma வந்து ஃபிஃப்டி போட்டிருக்காரு. ஸோ ரோஹித்தோட ரசிகர்கள் எல்லாருமே மிகுந்த ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க. இது வந்து ரோஹித் சர்மாவுக்கு முப்பத்தி எட்டாவது ஃபிஃப்டி. தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பல சாதனைகள் ரோஹித் பண்ணணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.